Praise the Lord. எல்லாரையும் உயிரோடு இருக்க செய்கிற பிதாவாகிய தேவனாலும் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் தேவனை அறிகிற அறிவும் நாம் அவரோடு வைத்திருக்கிற அந்த உறவும் இந்த நாளிலே ஒவ்வொருவருக்குள்ளும் பெருகுவதாக என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளே, விழித்ததும் இன்னவரோடு நம்முடைய வாழ்க்கை அவருடைய கரத்தில் இருக்கிறது. அவருடைய கைக்குள்ளே நாம் அடங்கியிருக்கிறோம். இந்த தெளிவான சத்தியத்தை புரிந்தவர்களாய் இந்த நாள் தியானத்துக்கு நாம் கடந்து செல்லலாம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை நாம் பார்க்கலாம். தொடர்ந்து நாம் 2-3 நாள்ல இந்த வசனத்தை பார்த்து வருகிறோம். இதிலே தேவனுடைய நேச்சர், அதாவது சுபாவம் என்ன, தேவனை குறித்த அறிவை நாம் இதிலே மறைந்திருக்கிறதை தேவன் வெளிப்படுத்த. கர்த்தர் சீனாயிலிருந்து எழுந்தருளி, தேவன் எப்பொழுதும் எழுந்தருளுகிற தேவன், தோன்றுகிற தேவன், சேயீரிலிருந்து அவர்களுக்கு உதயமானார். சூரியன் எப்படி காலையில உதயமாகுதோ அது ஒவ்வொரு நாளும் உதயமாகிக் கொண்டே இருக்கும். அதான் சொல்றேன், நான் உன் கூடவே இருக்கிறேன்பா, ஒவ்வொரு நாளும் நான் ஆல்வேஸ் வித் you, நான் எல்லா நாளும் உன் கூடவே இருக்கிறேன். இதாங்க நம்முடைய தேவன். அவர் பாரான் மலையிலிருந்து பிரகாசித்து, இங்க பாக்குறோம் இந்த வரியில அவர் உதயமாகிறது, எழுந்தருளி இருக்கிறது. அதை விட இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றிலும் ஒரு மிகப்பெரிய உன்னதமான தேவனுடைய தன்மைகளை நீங்க பார்க்கலாம். பிரகாசித்து பிரகாசிப்பிக்கிற தேவன். இந்த காலவேளையில தேவனை குறித்த அறிவு, அவர் பிரகாசிப்பிக்கிற தேவன். ஒரு செயலை செய்யறாரு. என்ன செயல் செய்யறாரு? பிரகாசமா நம்ம வாழ்க்கைய வைக்கிற தேவன் அவரு. என் வாழ்க்கையை நானே பிரகாசிக்க பண்ண முடியுமா? முடியாதுங்க. நிறைய பேர் ட்ரை பண்றாங்க. பரிசுத்தமா வாழணும், நீதிமானா இருக்கணும், குற்றமற்றவனா இருக்கணும், கழுவணும், ஒவ்வொரு நாளும் வார வாரம் போய் கழுவிடணும் இப்படி நம்ம நினைக்கிறோம். தேவன் ஒரு மனிதனை பிரகாசிக்க பிரகாசமுள்ள மனக்கண்கள் உங்களுக்குள்ளே இருக்குமானால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிரகாசித்துக் கொண்டே இருப்பீர்கள். என்னைக்கு ஒரு நாள் வாழ்க்கை அல்லங்க பிரகாசம். மோசேக்கு தேவன் முட்செடியிலே தரிசனமாகிறார், சொல்றாரு. அதுக்கப்புறம் அவனை நம்ப வைக்கிறதுக்கு ரொம்ப கடினமா அந்த காட்சியை கொடுத்தாரு. இப்போ யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 35, 34 வசனங்களை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, தேவன் அந்த 10 கட்டளைகளை எழுதி கரத்துல கொடுக்கிறாரு. அங்க உட்கார்ந்து நேரடியா பேசுறாரு, தரிசனமாகிறாரு, உதயமானாரு, எழுந்தருளினாரு. இப்போ இதை கூடவே இருந்ததுனால வெளியில வந்து பாக்குறான், அவனுக்கே பார்க்க முடியல, பிரகாசமா இருக்குது முகம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. யாத்திராகமத்துல, யாத்திராகமம் 34:35. மோசே கர்த்தருடைய சன்னதியில் அவரோடு பேசும்படி உட்கார்ந்து உட்பிரவேசித்தது முதல் வெளியே புறப்பட்டு வரும் முக்காடு போடாதிருந்தான். அவன் வெளியே வந்து தனக்கு கற்பிக்கப்பட்டதை இஸ்ரவேல் புத்திரோடு சொல்லும் போது இஸ்ரவேல் புத்திரர் அவன் முகம் பிரகாசிப்பிருக்கிறதை கண்டார்கள். அவரோடு பேசும்படிக்கு உள்ளே பிரவேசிக்கும் போது முக்காட்டை திரும்ப அவன் முகத்தின் மேல் போட்டுக் கொள்ளுவான். நேரா பேச முடியாது, முக்காடு இருக்குது. பழைய ஏற்பாட்டுல எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு முக்காடு இருக்கிற முக்காடு தான் இருக்குது. அது கொரிந்து சபைக்கு எழுதும் போது 2 கொரிந்தியர் 3 அதிகாரத்துல கடைசி வரையும் சொல்லுவாரு, அந்த முக்காடு எடுபட்டு கிறிஸ்துவின் நிமித்தம் எடுபட்டு போகும். மறைக்கப்பட்ட தேவ ரகசியம் ஒரு முக்காடா இல்லாம எல்லாருக்குள்ளும் இந்த பிரகாசம் வெளிப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் என்ன பண்ணாரு? தன்னை முழுவதுமாக வெளிப்படுத்த சித்தமானார். அதனால தேவனோடு கூட இருந்தா உங்க முகம் என்ன எப்படி இருக்கும்? நீங்க ரொம்ப பிரைட்டா இருப்பீங்க. ஏன்னா அவர்கிட்ட ஒரு 1000 வோல்ட் கரண்ட் இருக்குது, பிரகாசம் இருக்குதுன்னா அந்த பிரகாசத்துக்குள்ள போய் நம்ம நின்னா நம்மளும் நம்ம எப்படிதான் இருப்போம்? பிரகாசமா தான் இருப்பீங்க. உங்க வாழ்க்கை மாறாதா? நீங்க ஒருவேளை பிரச்சனை இருக்கலாம், அழுக்கா இருக்கலாம், கருப்பா இருக்கலாம், எது போய் நின்னு பாருங்க, அந்த வெளிச்சத்துல நீங்க வெளிச்சமா தெரிவிங்க. இதான் ரகசியம். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் பிரகாசிப்பிக்கிற தேவன் அப்படின்னா அவர் ஏதோ ஒண்ணு செய்யல, அவருடைய பிரகாசத்தை நம்ம மேல வீச பண்றார். இஸ்ரவேல் மக்களை எல்லாரையும் ஆசீர்வதிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லி கொடுத்த ஒரு மிக முக்கியமான வசனம் எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 24-25 வாசித்து பாருங்க. கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருக்க கடவுள். இது எல்லாருக்கும் சொல்லணும். வார வாரம் எப்பெல்லாம் கூடுற சபை கூடுதோ அப்பெல்லாம் வனாந்திரத்திலேயோ அந்த கூடுதோ வரும்போதெல்லாம் பேசியே ஆகணும் ஊழியக்காரங்க, ஆசாரியர். இன்னைக்கு நம்ம யாரை பார்த்தும் பேசுறதும் கிடையாது. ஏன்னா நாமே பிரகாசமா இல்லையே. நீங்க சொல்லி பாருங்க, நீங்க பிரகாசமா இருப்பீங்க. ஆண்டவர் சொல்ல சொன்னார் பழைய ஏற்பாட்டுல. புதிய ஏற்பாட்டுல அவர் நிரந்தரமா இருக்கிறதுனால நீங்க வெளிச்சமா தான் இருப்பீங்க, நீங்க பிரகாசமா தான் இருப்பீங்க. அநேகருக்கு கூச நம்மளை பார்த்தாலே அந்த அளவு நீங்க பிரகாசமா இருப்பீங்க. பட்ட பகலிலே உங்களை நட்சத்திரங்களாக வைத்திருக்கிற தேவன்.
நீங்க சொல்லலாம், ஐயோ எனக்கு எந்த தகுதி இருக்குது, நான் சாதாரண ஒரு சின்ன ஏதோ பிசினஸ் பண்றேன், ஏதோ வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ ஒண்ணும் பெரிய ஆள் கிடையாது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, உங்களை பிரகாசமா வைப்பேன் நான். நம்முடைய மனசுல தாங்க அந்த எண்ணங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அவர் கொடுத்துட்டாரு பிரகாசமா, ஆண்டுகோ எடுத்துக்கோ, அனுபவி, ஸ்தோத்திரத்தோடு புசி, நாம் அனுபவி சகல நன்மைகளை நான் பகிர்ந்து கொடுக்கிற தேவன். எது தெரிஞ்சாலும் இது எனக்கு தானா கொடுப்பாரா, இது அனுபவிக்கலாமா? நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, அவருக்குள் ஜீவன் இருந்தது. யோவான் 1ஆம் அதிகாரத்துல ஒரு 3, அவர் வார்த்தையாக இருந்தார், அவர் தேவனாக இருந்தார், அவர் தேவனோடு இருந்தார். அடுத்தது பாத்தீங்கன்னா, அவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படும், அவருக்குள் ஜீவன் இருந்தது. ஜோயல் ஜீவன், அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாய் இருந்தது, ஒளியாய் இருந்தது. அடுத்து சொல்றாரு 1:9, யோவான் 1:9, எந்த மனிதனையும் நீ எப்படின்னா இருக்கலாம்பா, நீ யாரானாரு, நீ படிச்சனாரு படிக்காதனாரு, தெரிஞ்சவனாரு தெரியாதனாரு, எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கின்ற ஒரு மெய்யான ஒளியாக இருக்கு. எல்லாருக்குள்ள இருக்குதுங்க அந்த ஜீவன். அவருடைய ஜீவன் இருப்பதால் நீங்கள் பிரகாசித்தே தீர்வீர்கள். பழைய ஏற்பாட்டுல ஒரு முக்காடு இருந்துச்சு, பிரகாசிக்க முடியல, பிரகாசமா வாழ முடியல. இன்னைக்கு நீங்க எந்த முக்காடும் போட தேவையில்லை, எந்த மறைவும் மறைக்க தேவையில்லை, எல்லாம் வெளிப்படையாக தேவன் தன்னுடைய மகிமையை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஏசாயாவில பாத்தீங்கன்னா, என் மகிமை யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு 48:11. ஆனா புதிய உடன்படிக்கையில யோவான் 12ஆம் அதிகாரத்துக்கு மேல நீங்க வாசித்து பாருங்க, அதுல ஃபுல்லா நீர் எனக்கு தந்த 17ஆம் அதிகாரத்துல 21, 22 வாசித்து பாருங்க. நீர் எனக்கு தந்த என் பிள்ளைகளுக்கு என் மகிமையை நான் கொடுத்தேன். அப்படின்னா என்ன? நீ பிரகாசமா இருப்பீங்க, என் மகிமை நான் உனக்கு கொடுத்துட்டேன்பா, கொடுங்க ஆண்டவரே, நான் பிரகாசமா இருக்கணும். நீ அறிய அறிய பிரகாசித்துக்கிட்டே இருப்பீங்க. தெரிய தெரிய உங்க வாழ்க்கையில வெளிச்சம் வந்து கொண்டே இருக்கும். அதனாலதான் எபேசியர் 5:14 சொல்றாரு, எழுந்திருப்பா, இருந்தது போதும், தூங்குனது போதும், நான் என்னால ஊழியம் பண்ண, என்னால இந்த பிசினஸ் பண்ண முடியாது, என்னால அவ்வளவுதான், நான் தேற மாட்டேன், எனக்கு அவ்வளவுதான் வியாதி வந்துருச்சு, எனக்கு அவ்வளவுதான் கடன் தொல்லை, நான் என்ன பண்றது? இல்லை, எழுந்திரு, கிறிஸ்து உனக்குள்ளே பிரகாசிப்பார் என்று எழுதியிருக்கிறார், சொல்லி இருக்கிறார். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்றது, எழுந்திரு, கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார். உன்னால முடியாதுதான், அவரை நம்புப்பா. அவர் அபிஷேகம், அவர் கிறிஸ்துனாலே அபிஷேகிக்கப்பட்ட வாழ்க்கைங்க. நீங்க பிரகாசித்தே தெரிவிங்க பிசினஸ்ல.
உங்க ஊழியத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்பத்துல, யாருக்கு முன்னாடி நீங்க எப்படின்னா இருந்திருக்கலாம், தேவன் உங்களை பிரகாசிப்பிக்கிற தேவன். அதுதான் இங்க சொல்றாரு. சரி, நான் அவரோடு வச்சிருக்கிற உறவு என்ன? இன்னைக்கு நிறைய பேர் ஒரு தரம் பிரகாசிக்கப்பட்டு அதுக்கப்புறம் ஞானஸ்தானம் எடுக்கும்போது முதல்ல வரும்போது என்ன ஃபாஸ்டா ஓடுறோம், இந்த ஓட்ட பந்தயத்துல ஓடுற மாதிரி தான் விசுவாச வாழ்க்கையில அப்படியே ஸ்பீடா ஆரம்பிப்பாங்க, ஓடுவாங்க. ஆனா கொஞ்சம் போக போக ஸ்லோவாயிடும். ஒரு சின்ன கஷ்டம், சின்ன பிரச்சனை, உபத்திரவம், இல்ல ஒரு சின்ன வியாதி, சின்ன நம்முடைய அறியாமனால நம்ம அதெல்லாம் சந்திக்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஆண்டவரை பத்தி சரியா புரியுறது இல்லை. அவருடைய ஜீவன் எனக்குள்ள இருக்குது, அது பிரகாசமா தான் வச்சுக்கோ. நான் வியாதியில சாக மாட்டேயா, நான் பிரச்சனையில சாக மாட்டேயா, நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை அறிவிக்கவே என்னை அழைத்திருக்கிறார் என்ற அந்த பிரகாசமான வசனம் நமக்குள்ளே வெளிச்சமாக வீசும். அன்று சொன்னாரு, உன் பாதைகளுக்கு வழிகாட்டுகிற தீபம் என்னுடைய வார்த்தைகள் என்ன. உங்க வார்த்தை பிடிக்கணும். எபிரேயர்ல 6:11 பாருங்க, நம்ம அவரோடு வைத்திருக்கிற உறவு என்னன்ற ஒரு வசனத்தை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டு நாம் ஜெபிக்கலாம். எபிரேயர் 6:11, தேவனுடைய நல்வார்த்தை இனிவரும் உலகத்தின் பலனை ருசி பார்த்தும். நிறைய பேர் நல்லா அப்படியே ஆவிக்குரிய விதங்களை நல்லா இருந்த பிரதர், இப்ப என் வாழ்க்கையில கொஞ்சம் மங்கி எறிகிற பிரதர், அவ்வளவுதான், தேர மாட்டேன், முடியல, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், ஏதோ குற்ற உணர்வு இப்படிலாம் நிறைய வந்து நமக்கு பாதிக்கப்படுறோம். அதான் சார், மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை மறுபடியும் சிலுவிலே அறைந்து அவமானப்படுத்த மனம் திரும்புதலுக்கு ஏற்ற மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம் சொல்லிட்டு அப்படியே பின்னாடி போய் 11வது வசனத்தை சொல்றா பாருங்க, நீங்கள் அசதியாயிராமல். கேர்லெஸ்ஸா இருந்தீங்கன்னா கஷ்டம்தான். நீ தூங்கினால் எதிரி களை விதைப்பான். நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும். விசுவாசம் இருக்கணும், கொஞ்சம் பொறுமை இருக்கணும், அவசரப்படக்கூடாது. சில விஷயங்கள் அவசரப்பட்டு தான் நம்ம அவதிப்படுறோம், கஷ்டப்படுறோம். அறியாம தான் அப்படிப்பட்ட நிலையில கொண்டு போவோம். அறிந்து கொள்ளுவோம், தேவன் பிரகாசிப்பிக்கிறது. ஏங்க அவர் இருக்கிறாருங்க, அவரெல்லாம் எல்லாம் முடியுங்க, நானும் கொஞ்சம் பண்ணிடுவேங்க, இதெல்லாம் சாதாரண சொல்லவே தேவையில்லை. நீங்க போங்க, அவரை நம்பி போங்க, உங்க வாழ்க்கை எல்லாம் சக்சஸ் தான், அதுல மாற்றமே கிடையாது. அப்போ விசுவாசம் மெயின். விசுவாசம் தான் உலகத்தை ஜெயிக்கும். உங்களை நீங்களே ஜெயிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆசீர்வாதங்களை நீடிய பொறுமையினால சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களை ஃபாலோ பண்ணுங்க. இந்த திடீர் பணக்காரங்க, திடீர்னு அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஆசீர்வாதங்களை விசுவாசத்துல பெற்றிருக்கிறாங்களா? அவங்க பேசுனது அவங்க வாழ்க்கையில வந்திருக்குதா? அவங்க பேசினபடி அவங்க நடந்திருக்கிறாங்களா? அவர்களை பின்பற்றணும். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள் அப்படிதான் சொல்றாரு. உங்களை நடத்தினவர்களை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை ஃபாலோ பண்ணுப்பா. எங்க ஐயா எனக்கு கொடுத்த ஐயா இவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் பின்னாடி போறதில்ல. தேவனுடைய வார்த்தை பின்பாக தேவனோடு கூட இணைந்து உங்க வாழ்க்கை பயணங்களை செல்லுங்க. நிச்சயமா நீங்க பிரகாசிக்கிற தேவனை அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் பிரகாசிப்பீர்கள். எந்த அளவுங்க பிரகாசிக்க முடியும்? நீங்க எந்த அளவு அறிந்து கொள்றீங்களோ அந்த அளவு நீங்க பிரகாசிப்பீங்க. ஜெபிக்கலாமா?
நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கின திரியை அணையாமலும், நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கின திரியை அணையாமலும் என் வாழ்வு ஜொலிக்கின்றதே தேவா, உம்மாலே ஜொலிக்கின்றதே. நான் தேவனால் தெரிந்து கொண்ட தாசன், அவர் ஆத்துமாவின் பிரியமான நேசன். வார்த்தையின் அதிகாரங்கள் எனக்குள்ளே, வார்த்தையின் வல்லமைகள் எனக்குள்ளே, வார்த்தை கொண்டு எளிதாக ஜெயிக்கிறேன், வார்த்தை கொண்டு லகுவாக ஜெயிக்கிறேன். நான் தேவனால் தெரிந்து கொண்ட தாசன், அவர் ஆத்துமாவின் பிரியமான நேசன். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை பிரகாசிப்பிக்க பண்ணும்படி ஆண்டவரே, எங்கள் மனக்கண்கள் பிரகாசமுள்ள மனக்கண்களை மாற்றும்படியே ஆண்டவரே, நாங்கள் குற்றமற்றவர்களாக கண்டிக்கப்படாதவர்களாக தேவனுடைய உண்மையான தேவனுக்கு முன்பாக எங்களை நிறுத்தும்படிக்கு தம்மை தாமே ஒப்பு கொடுத்து எங்களை பிரகாசிக்க நீர் தன்னை முழுவதுமாக சிலுவையிலே ஒப்பு கொடுத்தீரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. உம்முடைய தியாகத்துக்காக நன்றி, உம்முடைய உயிர்த்தெழுதலுக்காக நன்றி, உம்முடைய மகிமைக்காக நன்றி, நீர் எங்களுக்கு தந்த மேலான கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய கரத்திலிருந்து நாங்கள் அவைகளை பெற்றுக்கொண்டு இந்த நாளிலும் அநேகருக்கு பிரகாசம் உள்ள ஆண்டவரே, நாங்கள் முதலாக நாங்கள் அதை அனுபவிக்க, அனுபவிப்பதை மற்றவர்களும் அதை அனுபவிக்க ஆண்டவரை காரணகர்த்தாக்களாக ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க, ஆளுகை செய்யுங்க, நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளை ஆசீர்வதித்து உம்முடைய கிருபையினால் நாங்கள் வாழ எங்களை முழுவதுமாக விட்டுக் கொடுக்கிறோம். நடத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதாவது ருசி இல்லவங்களா இருப்பீங்க, பிரகாசமா இருப்பீங்கன்றதுல மாற்றமே கிடையாது. வார்த்தை படியுங்கள், வாழ்விலே மாற்றங்களை காணுங்கள். Bless you all. Have a delightful day. Thank you.